ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் எண்பத்தி எட்டு. என்னுடையது என்ற உணர்வு அற்றவர் ஞானி. இதயத்தின் முடிச்சுகளை அவிழ்த்துவிட்ட நிலையில் உள்ள அவருக்கு மண்ணும் கல்லும் பொன்னும் வெவ்வேறானவை அல்ல. அவருக்கு அறியாமை, பேரார்வம் போன்ற நிலைப்பாடுகள் கிடையாது. விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி எனும் நிலைக்கு சென்று விட்ட ஞானிக்கு எப்படி இப்படிப்பட்ட மனநிலைகள் இருக்க முடியும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வது இல்லையே. சுவாமியின் கூறல் எண்பத்து ஒன்பது. எதன் மீதும் பற்று இல்லாதவனும் சற்றும் மோகம் கூட இல்லாதவனும் ஆன்மாவின் பேரின்பத்தில் திருப்தி அடைந்தவனுமாக உள்ள ஜீவன் முக்தி பெற்ற ஞானிக்கு இணையாக யாரை கூற முடியும்? சுவாமியின் கூறல் தொண்ணூறு. அனைத்தையும் அறிந்தும் அறியாமல் இருப்பவன், பார்த்து கொண்டே இருந்தாலும் பார்க்காமல் இருப்பவன் மற்றும் பேசினாலும் பேசாமல் உள்ளவர் என்ற நிலையில் உள்ளவரே ஆசைகள் அனைத்தையும் துறந்த ஞானியாவார். விளக்கம்: பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், மணத்தல், உணர்தல் என்ற புலன்களை உடலோடு இணைந்துள்ள கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல் போன்ற ஐம்பொறிகள் உணர்த்துகின்றன. ஆனால் ஒரு ஞானிக்கோ அவை எதுவுமே வேலை செய்வதில்லை. அதாவது உணர்ச்சிகளற்ற நிலையில் ஐம்பொறிகளும் அவருக்குள் உள்ளன என்பதினால் அவர் பார்ப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவர் பார்ப்பது இல்லை. அனைத்தையும் அறிந்தவர் போல காட்சியளித்தாலும் அது உண்மையா என்பது நமக்கு தெரிவதில்லை. எதை பேசினாலும் அவரது மதில் மௌன பாஷையிலே பதில் இருக்கும், அல்லது பேசுபவை சாதாரண மக்களுக்கு எளிதில் புரியாத தத்துவார்த்தமாகவே இருக்கும் என்பதினால் எதை கூறினாலும் புரியாத நிலையிலேயே அது இருக்கும். சுவாமியின் கூறல் தொன்னூற்று ஒன்று. ஆசைகளற்ற பேரானந்த நிலையில் உள்ள ஞானி ஏழையாக இருக்கலாம், அரசனாகவே கூட இருக்கலாம். ஆனால் அனைத்திலும் அவர்களது பார்வை நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டதாகவே இருக்கும். விளக்கம்: விழிப்புணர்வு நிலை என்பது ஏழ்மை நிலையில் உள்ள பிச்சைக்காரன் அல்லது அரசன் என்ற பேதம் பார்த்து வருவதில்லை. யாருக்கு இயற்கையாக அந்த உந்துதல் உள்ளதோ, யாருக்கு பிராராப்த கர்மா உள்ளதோ அவர்களால் மட்டுமே அந்த நிலையை எட்ட முடியும். அந்த பேரானந்த நிலைக்கு சென்று விட்டவர்கள் அனைத்திலுமே பரமாத்மா எனும் ஜீவாத்மா வியாபித்து உள்ளதை காண்பார்கள்.
எவற்றிலும் பற்று இல்லாத நிலையில் அவர்கள் இருப்பதினால் உணர்ச்சி பூர்வமாக எதையும் பார்ப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை மற்றும் பேசுவதும் இல்லை. மௌனிகளாகவே இருப்பார்கள். சம்சார சாகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த ஞானியின் பார்வை நன்மை தீமை போன்றவற்றுக்கு அப்பாற்பட்டதாகவே இருக்கும். அவர்கள் எண்ணங்களினாலும் உணர்வுகளினாலும் சாதாரண மக்களுக்கு மேலான நிலையில் தெய்வ சன்னிதானத்தில் உள்ள ஒருவர் போலவே இருப்பார்கள். சுவாமியின் கூறல் தொன்னூற்று இரண்டு. ஏற்கனவே வாழ்க்கையின் உச்சக்கட்ட பேரானந்த நிலைக்கு சென்று விட்ட வஞ்சகமற்ற நேர்மையின் சிகரமான ஞானிக்கு எதன் மீது ஆசை இருக்கும்? என்ன சுய கட்டுப்பாடு தேவை? எந்த உண்மையை தேடி அவர் அலைய வேண்டும்? விளக்கம். உச்சக்கட்ட ஞான நிலையை அடைந்துவிட்ட ஒருவர் தான் எனும் ஜீவாத்மாவுடன் கலந்த நிலையில் இருக்கின்றார். அவருக்கு அகந்தை இல்லை, மாயை இல்லை, இந்த உலகில் செய்வதற்கும் ஒன்றுமில்லை எனும் போது அவருக்கு மேலும் என்ன தேவை இருக்க முடியும்? உணர்ச்சிகளற்ற மனநிலையில் உள்ள அவருக்கு எதன் மீது ஆசை இருக்க முடியும்? என்ன சுய கட்டுப்பாடு தேவையாக இருக்கும்? எதன் மீதாவது இச்சை கொண்டிருந்தால் அல்லவா சுய கட்டுப்பாடு தேவை? உச்சகட்ட ஞான நிலை என்பதே மாபெரும் அறிவாற்றல் துறந்த நிலை என்பதினால் அந்த நிலையை அடைந்து விட்ட அவருக்கு இன்னும் எந்த உண்மையை தேடி அலையும் நிலைக்கான அறிவாற்றல் தேவை? சுவாமியின் கூறல் தொன்னூற்று மூன்று. அனைத்து பற்றுதல்களையும் எண்ணங்களையும் அழித்துக் கொண்டு விட்ட இன்பம் துன்பம் இல்லாத நிலையில் உள்ள ஞானியால் அவரது உள்மனதில் எழும் ஆனந்த அனுபவத்தை எந்த வகையிலான வார்த்தைகளால் விவரிக்க முடியும்? விளக்கம். பேரானந்த நிலையான விழிப்புணர்வுக்கு சென்றுவிட்ட ஞானியினால் பேரானந்த நிலை பேரானந்த நிலை என்று கூறுவதை தவிர அந்த பேரானந்த நிலை எப்படி இருக்கும் என்பதை எதனுடன் ஒப்பிட்டு எந்த விதமான வார்த்தையினால் விளக்க முடியும்? அப்படி வார்த்தைகளினால் விளக்க துவங்கினார் என்றால் அவர் பேரானந்த நிலையை அடையவில்லை என்பது அர்த்தமாகிவிடும். காரணம், வார்த்தை ஜாலங்கள் என்ன அலைகளினால் எழுபவை. எப்போது என்ன அலைகளில் மிதக்க துவங்கி விடுவானோ அப்போதே அவனது ஐம்பொறிகளும் இயங்க துவங்கி ஐம்புலன்களையும் எழுப்பிவிடும். அந்த நிலை சாதாரண மானிடரின் நிலையை ஒத்து இருக்கும். சுவாமியின் கூறல் தொன்னூற்று நான்கு. ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல ஒரு ஞானி காட்சி அளித்தாலும் அவர் உண்மையில் உறங்குவது இல்லை. கனவில் கூட அவர் உறங்குவது இல்லை. அதே போல விழித்து இருந்தாலும் உண்மையில் அவர் விழித்துக் கொண்டு இருக்கவில்லை. விளக்கம். ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல ஒரு ஞானி காட்சியளித்தாலும் உண்மையில் அவர் உறங்கவில்லை என்று அஷ்டவக்ரர் கூறுவதின் மூலம் அவர் வெளித்தோற்றத்தில் உள்ள உடல்தான் உறங்குகின்றது. அந்த உடலுக்குள் உள்ள ஜீவாத்மா எப்போதும் போல விழிப்புணர்வு நிலையில்தான் உள்ளது என்கிறார்.
அவர் உடல் உறங்கும் போதும் அந்த உடலில் உள்ள ஐம்புலன்கள் கனவு காணும் போதும் அந்த கனவிலும் கூட அவரது ஜீவாத்மா விழித்துக் கொண்டுதான் உள்ளது, உறங்கவில்லை என்கிறார். அதே போல விழித்திருக்கிறார் என்றாலும் அவர் உண்மையில் விழித்துக் கொண்டு இருக்கவில்லை என்பதின் மூலம் எல்லை இல்லாத ஆழ்நிலையில் உள்ள ஆத்மாவிற்கு விழிப்பு ஏது, விழிப்பு இல்லாத நிலை ஏது என்று கேட்கின்றார். ஏனென்றால் அந்த இரு நிலைகளும் அறியாமையினால் ஏற்படும் மன எண்ணங்கள் அல்லவா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.